Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வேளாங்கன்னி மாதா கோயிலோட வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது வந்து 3வது வருஷமாக போயிருந்தோம் ஃபேமிலியோட. நாங்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் வந்து தேர் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போன நேரம் தேர் கரெக்டாக இருந்துச்சு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. அந்த தேரை பார்க்க எவ்வளோ பேர் தெரியுமா இருந்தாங்க, ஒரே கூட்டமாக இருந்துச்சு. ஸ்கூல்லாம் லீவ் விட்டதுனால கோயிலில் நிறைய கூட்டம் இருந்துச்சு. அப்படியே சாமி கோயிலில் கும்பிட்டுட்டு பீச்சுக்கு நடந்து போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் வச்சுருந்தாங்க. டாய்ஸு, ஹோட்டலு, நிறைய கடைங்க இருந்துச்சு. முடி காணிக்கை செலுத்துகிற இடமும் அந்த பக்கம்தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சுக்கு வந்திங்கன்னா அங்கேயும் நிறைய கூட்டம், நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. சைடில் ராட்டினெல்லாம் போட்டிருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கும் அந்த மாதிரி போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. இது பாருங்கள், நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நாங்கள் குளிக்கலை, சும்மா காலை மட்டும் நனைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். என் பையன் குளிக்கணும் குளிக்கணும் ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிலக்கடலெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்தோம். இப்போ எங்கே போகிறோன்னா நம்ம பழைய மாதா கோயிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி எங்கள் பாப்பா வந்து கிளிப்பு வளையல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் கடைக்குள்ளே புகுந்துட்டோம். அன்னை வணிக வளாகம்னு சொல்லி அந்த கடை பேர். அங்கே பார்த்தீங்கன்னா மாதா ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் ஒரு மாதா ஃபோட்டோ வாங்கியிருந்தோம். போன வருஷம் வாங்கிட்டு போகணுன்னு நினச்சோம், மறந்துட்டோம். இந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சி வாங்கிட்டோம். சிலைகள்லாம் அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டாய்ஸு, கவரிங் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. பேகு, இன்னும் என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே இருந்துச்சு அந்த கடை ரெண்டு பக்கமும். இந்த பக்கம் போயிட்டு அப்படியே ரைட் சைடு அப்படியே வெளில வர்ற மாதிரி இருந்துச்சு. இதோ பாருங்கள், குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ் கடை தான் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கிளிப்பு, மணி, பொட்டு பேக்கெட்டு, தோடு இதெல்லாம் நாங்கள் வாங்கியிருந்தோம். இதோ பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது சிலைகள்லாம், அழகழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சிலைகள் வாங்கலை, ஃபோட்டோஸ் தான் வாங்கியிருந்தோம். இது நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பசங்க எடுத்து பார்க்குறேன்னு சொல்லி உடச்சிடுவாங்க அப்படின்றதுனால. அப்புறமா புது மாதா கோயிலுக்கு வந்திருந்தோம். உள்ளே வந்து ஃபோட்டோவும் வீடியோ எடுக்கலாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அதனால் வெளி தோற்றத்தை மட்டும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். ஒரு வழியாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளில வந்தாச்சு. இது வந்து சைடு வழியாக உள்ள கேட்டு.
இப்போ இங்கே சுற்றி சாமி கும்பிட்டதுனால சரி பழைய மாதா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். பழைய மாதா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சர்ச் இருந்துச்சு. பக்கத்துலேயே ஸ்லைடு மாதிரி பாதை ரெண்டு பக்கமும் அழகாக கொடுத்துருந்து நடுவில் கீழ் வழியாகவும் போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அந்த ஸ்லைடில் ஏறி போயிருந்தோம். போயிட்டு வெளில வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லீவு விட்டதுனால குழந்தைங்களாம் நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. லைட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த பக்கம் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் ஒரே அடம் பிடிச்சதுனால அங்கேயும் கால் வச்சு எடுத்துருந்தாங்க. பழைய மாதா கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அவங்க வேண்டுதல் நிறைவேறி இந்த மொதல் வருஷம் வேண்டுனாங்கன்னா மறாவது வருஷம் நிறைவேறின உடனே இதை நேர்த்தி கடனாக செய்வாங்க. ஒரு சில பேர் பாதை மேலே பாதம் வச்சு நடந்து போனாங்க, அடிப்பாதம்னு சொல்லுவாங்க. முட்டி போட்டு முட்டி பாதம், கால் முட்டியாலே அப்படியே நடந்து போகுவாங்க. நான் போன வருஷம் இதை செஞ்சுருந்தேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டியிருந்தேன். இப்போ நல்லா ஆயிடுச்சு. அதை போன வருஷம் நான் நிறைவேற்றிட்டேன். உள்ள கோவிலில் வந்து டைல்ஸ் வேலை நடந்ததுனால கோயிலுக்குள்ளே அலோடு இல்லாமல் வெளியிலே சாமி நின்று கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு பால் கிணறு முன்னாடி இருக்கும். அந்த பால் கிணறுல எட்டி பார்த்தீங்கன்னா மாதா மேரி மாதா வந்து தெரிவாங்க. அதை நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால லைட்டாக தான் வீடியோ எடுத்தேன். சரியாக தெரியுதானு தெரியல. எனக்கு அங்கே பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சிச்சு. வீடியோவில் கவர் ஆயிருக்கான்னு தெரில, லைட்டாக தான் தெரியுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுறாங்களா? அதுக்கப்புறமா வெளியில் வந்து கேண்டில்ஸ்லாம் ஏற்றிட்டு தீர்த்த தண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு சைடில் தீர்த்த தண்ணி வச்சுருந்தாங்க, ஜபம் பண்ண தண்ணி. அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய பேர் கேண்டில்ஸ் ஏற்றிட்டு இருந்தாங்க. இந்த மரத்தில் வந்து தாலி கயிறு, குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க. திருமணம் ஆகாதவங்க தாலி கயிறு கட்டினா அவங்களுக்கு உடனே கல்யாணம் ஆகுன்றது ஐதீகம். அதனால் நிறைய பேர் செலுத்திகிட்டு இருந்தாங்க அந்த வேண்டுதலை. இங்கே வந்து ஜபம் பண்ண ஆயில்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, அதையும் வாங்கணும். அப்படியே சைடு வழியாக போனீங்கன்னா இந்த பக்கம் சூப்பராக கார்டனிங்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா இயேசு சிலை இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நல்லா ஹைட்டாக இருந்தார் இயேசு. அங்கேயும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்ட்டு சிலை. தூரத்துலேருந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும். முன்னாடி வந்து மாதா சிலை வச்சுருப்பாங்க. ஒரு வழியாக வேளாங்கண்ணியை சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends.